சூரிய குலத்தின் இருபத்தி எட்டாவது அரசன் அரிச்சந்திரன். இவர் வாய்மை, ஒழுக்கம் இரண்டு பண்புகளையும் இறுக்கமாக பிடித்து வந்தார். அரிச்சந்திரன் சந்திரமதியின் சுயவரத்துக்கு தனது படை பரிவாரங்களுடன் செல்கிறார். அவரை மக்கள் மகிழ்ச்சியாக அன்புடன் மரியாதையுடன் வழியனுப்பி வைத்தனர். அடர்ந்த காட்டின் நடுவில் பழமையான காளி கோயில் கோவிலை கண்ட அரிச்சந்திரன் கோவிலுக்குள் சென்று காளி தேவியை வணங்கினார். அசரீரி வழியாக ஆசீர்வாதம் பெற்று காளி தேவியின் அருளால் பொன்னும் பொருளும் கிடைக்கப் பெற்றார். அசரீரி சொல்லியது, இந்த பொன்னால் சோதனை வரவிருக்கிறது என்று. சந்திரமதி குழந்தையாக பிறக்கும் போதே கழுத்தில் தாலியுடன் பிறந்தார். அப்போது அசரீரி தாலியை கண்களால் பார்ப்பவரே சந்திரமதி கணவர் என்றொலித்தது. சந்திரமதி திருமண வயதடைந்ததும் தாயார் சுயம்வரத்திற்கு அறிவிக்கிறார். பல நாடுகளிலிருந்து இளவரசர்கள் வருகை புரிகின்றனர். ஆனால் ஒருவராலும் தாலியை பார்க்க முடியவில்லை. அப்போது சுயம்வர மண்டபத்தில் அரிச்சந்திரன் வருகை புரிகிறார். அவரால் தாலியை கண்களால் காண முடிகிறது. சரியாக தாலியின் வடிவமைப்பு பற்றி கூறுகிறார். மேலும் காளிதேவி தந்த பொன்னை பரிசளிக்கிறார். அனைவரும் பொறாமை கொண்டு திருடன் என்று கூறி அவதூறு செய்கின்றனர். சந்திரமதி தாலிதான் இவரை தேர்வு செய்தது, இவரையே மணப்பேன் என்கிறார். உறுதியாக இனிதே இவருக்கும் திருமணம் நடைபெற்றது. அன்பு, தர்மம், சோதனை இவைகள் கலந்தது இவர்களின் வாழ்க்கை. தொடர்ந்து பகிர்ந்து கொள்வோம். நன்றி.